தஞ்சாவூர் ஆறு லட்சத்தி நாலு இப்போ இந்த ஆண்டு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் சுமார் பயிரிடப்பட்டிருக்கு இதற்கு முன்பு நாலு லட்சம் வரைக்கும் பயிர் செஞ்சிருக்காங்க அதுக்கு முன்பு புரட்சித்தலைவர் அஞ்சு லட்சம் ஏக்கர் வரைக்கும் லட்சம் ஏக்கர் வரைக்கும் பயிர் செஞ்சு கொள்முதல் செய்யும் அதற்கான ஏற்பாடு எல்லாமே சீராக நடந்திருக்கு இந்த வருஷம் உடைய வருத்தம் என்னன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாசமே முதலமைச்சருடைய கவலை திரிச்சு போயிருக்கேன் முதலமைச்சர் ஏற்கனவே அது குடுத்து எல்லாமே வந்திருக்கு அப்படிங்கறத நாங்க தயாராக இருக்கணும் சொல்லிருக்காங்க ஆனாலும் நெல் கொள்முதல் நிலையங்கள் எல்லா இடங்களிலும் தனியார் தனியார் கொள்முதல் நிலையங்கள் தான் வச்சிருக்காங்க வாடகை அந்த வாடகை கூட வந்து விவசாயிகள்ட்ட வாங்கினாங்க அதுலயே வந்து சாகுபடி சாகுபடிச்சு அந்த நெல்லை ஏத்தணும்னா ஒரு மூளைக்கு நாப்பத்தி ரெண்டு ரூபா அவங்க வாங்குறாங்க ஒரு சிப்பத்துக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோ ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு கிலோ வாங்குறாங்க ஒரு ரூபா ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு ரூபா வாங்குறாங்க ஆக அக்டோபர் மாசமே அதாவது செப்டம்பர் மாசமே கொள்முதல் பண்ணியிருக்கணும் ஆனா வந்து மழை வந்து இப்பதான் வந்திருக்கு மழை வந்து இப்ப ஒரு வார காலத்துல மழை வந்திருக்கு இந்த ஒரு வார காலத்துல மழை வந்திருக்கு இந்த மழைக்கு முன்னாடி செப்டம்பர் மாசமே இந்த நிலங்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கணும் ஏன் கொள்முதல் பண்ணலன்னா இங்க வந்து அவங்களுடைய கொள்முதல் நிலங்கள் எதுவுமே இல்ல எல்லாம் தனியார் நிலங்கள் இருக்காங்க வாடகைக்கு அவங்கதான் வாடகை விவசாயிகள் தான் கொடுக்குறாங்க ஆனா மத்திய அரசு ஏற்கனவே நிறைய கொள்முதல் நிலையங்களை மத்திய அரசே முன் வந்து அவங்களை கட்டி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு அதனால இவங்க வந்து என்ன பண்ணா எல்லா குழந்தைகளைத்தையும் இவங்க ஒண்ணு கூட்டிட்டாங்க ஆனால் முறையான வந்து எந்த மாதிரி அறிவிப்பும் இல்லை மேலும் கொள்முதல் பண்ண இவங்கள்ட்ட சாக்கு இல்லை கேட்டால் செறி அரிசி அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் உணவுத்து சாரி உணவுத்துறை அமைச்சர் வந்து செறிவிட்டப்பட்ட அரிசியை மத்திய அரசு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க செறிவூட்டப்பட்ட அரிசி எதுக்காக கொடுத்துடாங்கன்னா ஊட்டச்சத்து உள்ள இல்லாத பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து அதாவது பீட்ரோல் வர்றதுக்காகத்தான் அந்த தெரிவிக்கப்பட்ட அரிசி மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அது ஒரு நல்ல விஷயம் அது ஒரு காரணமாக உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு ஆனா வந்து இன்னைக்கும் தஞ்சாவூர் படத்துல பெண்ணையூர் கிராமத்துல துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க ரயில் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க ஆனா என்ன அங்க ஒரு பெண்மணி கேட்குறோம் அது போய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஆனா இன்னும் தஞ்சாவூர் பகுதியில் பெண்ணையூர் கிராமத்துல நெல் அப்படியே போய் போயிருக்கு ஆனா நீங்க எல்லாரும் நிற்ப கூட போய் பார்க்கலாம் ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசினுடைய கவனக்குறைவு அவங்களுடைய ஆட்சி திறமையின்மையின் காரணமாகத்தான் இன்னைக்கு இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்க ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு மோசமான நிலைமை காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாசமே அவங்களுக்கு தகவல் தெரியும் தெரிந்திருந்தும் வந்து கொள்முதல் தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் நமக்கு ஒரு மோசமான சூழ்நிலை போயிருக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா திடீர் பருவமழை அதிகமான பருவமழை அப்படின்னு விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு அன்னைக்கு கால ஒரு பயிற்சியில் பார்த்தேன் அதிகமான மழை பேச்சிருக்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நிதித்துறை அமைச்சராக இருந்த நம்ம பி டி தியாகராஜன் வந்து சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்கார் அதாவது பருவநிலை கால சூழ்நிலை அறிவதற்கு பத்து கோடி ரூபாய் செலவில் நாங்கள் வந்து ஒரு நவீன கருவிகளெல்லாம் வாங்கியிருப்போம் அப்படின்னா அப்ப பத்து கோடி ரூபாய்க்கு நவீன கருவிகளை வாங்கியிருந்தால் அது செயல்பாட்டில் இருந்தால் இந்த பருவமழை வந்திருக்கும் முன்னறிவிப்பு இருந்திருக்கும் கொள்முதல் பண்ணியிருக்க முடியும் இதுலயே அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி போய்கொண்டே இருக்கிறது ஆனால் இந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் அதுக்கு வேற யார் எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் காரன் நான் முதலமைச்சர் டெல்டா காரன் என்று சொல்வதெல்லாம் ஒரு வெற்றி வேட்டாக நாங்கள் கருதுகிறோம் துணை முதலமைச்சர் வந்து ஏதோ வந்து பார்த்து விட்டு உடனடியாக விமானத்தில் ஏறி போய்விட்டதாக விவசாயிகள் சொன்னார்கள் அதை நீங்க பார்த்தீங்க ஆகிய முழுக்க முழுக்க தமிழக அரசு இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் இந்த விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் எல்லாமே தண்ணீர்ல முளைத்திருக்கிற பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தூரம் என்று ஏற்கனவே முன்னால கொடுத்திருக்காங்க ஒரு ஏக்கருக்கு சுமார் எவ்வளவு சொன்ன ஒரு சுமார் அவர்கள் எவ்வளவு செலவாக அந்த தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதிலும் உதயநிதி முதலமைச்சர் எதற்காக வந்தான்னு சொன்னால் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் வந்த பிறகுதான் அவர்களுக்கே தெரிந்திருக்கிறது தஞ்சாவூர்ல தஞ்சாவூரில் இப்படி ஒரு விஷயம் நடக்க ஆனால் இபிஎஸ் வரலன்னா அவர்கள் வந்திருக்கவே மாட்டான் ஆகவே தமிழக அரசாங்க முழு பொறுப்பேற்று விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பாரபட்சமின்றி அவர்களுக்கு உதவி தொகை வழங்க வேண்டும் என்று அன்போராக ஆனா இப்ப வந்து இந்த மத்திய இது மத்திய குழு வந்து வரகை தரன்னு சொல்லியிருந்தாங்க டெல்டா தலைமுறையில ஆனா மத்திய குழு வந்து வேற ஒரு பகுதிக்கு போயிட்டாங்க திடீர்னு மாற்றத்துக்கு காரணம் இல்ல இல்ல நாளைக்கு இந்த பகுதிக்கு வருவாங்க ஆக ஏற்கனவே பதினேழு சதவீதம் ஈரப்பசை உள்ள துறை சார்பில் அறிவிப்பு செய்யப்பட்ட நெல்லுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பசை வேணும்னு கேட்டிருக்காங்க குழு வந்து முறையாக ஆய்ந்து அது நடவடிக்கை எடுக்கப்படும் அதுக்கு தமிழக பாரதிய கட்சி முழுமையான ஒத்துழைப்பை குடுக்குமென்பு இல்ல விவசாயிகளிடம் சொல்லிருக்காங்க நேத்து இந்த பகுதிக்கு எல்லாம் வர்றாங்க இங்க இங்க நெல்லிங்க உங்களோட நெல்ல காமிக்கல திடீர்னு விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கு இல்ல இல்ல ஏமாற்றம் இல்ல இடமா போயிட்டு வருவாங்க ஏற்கனவே திருவாரூர் சைடுல அதிகமா பாதிக்கப்பட்டு இருக்கு அத முடிச்சிட்டு இந்த பக்கம் வருவாங்க அவரே வரணும்னா அமைச்சர்கள் சம்பாத போறாங்க சொல்றாங்க பாடுக்க விவசாயம் அரசு வந்து போன வருஷம் டார்கெட் இந்த வருஷம் அதிகமாக விற்கணும் போன வருஷம் நானூறு கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் இந்த வருஷம் அறுநூறு கோடி ரூபாய்க்கு டார்கெட்டை வச்சாங்க ஆனா அந்த டார்கெட்டும் கூடி எழுநூத்தி ஒன்பது கோடிக்கு இன்னைக்கு டார்கெட் போயிடுச்சு ஆனா இதே இதை டார்கெட்டை இந்த விவசாய மத்தியில் ஏன் வைக்கலங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டு இந்த பருவமழை இவ்வளவு தூரம் வரும் ஜூன் மாதமே முதலமைச்சருக்கு தெரிந்திருந்து அவர்கள் ஏன் அக்கறை காட்டவில்லை ஏன் இந்த மாதிரி தாழ்ந்து பைக்கவில்லை என்று தான் தமிழகம் அதுதான் நான் செய்கிறேன் அதுதான் முடியலாம் தமிழக அரசு தமிழக அரசு முழு பொறுப்பாக இருந்தால் அதாவது ஆறு லட்சத்தி ஆறு லட்சத்து முப்பதாயிரம் ஏக்கர் பயிர் சாகுபடி செய்யப்பட்ட தகவல் முதலமைச்சர் எரிதே தெரியும் தெரிந்திருப்போம் அப்ப செப்டம்பர் மாசத்துக்குள்ள ஏன் அறுவடை செய்து அறுவடை செய்த நெல்லை தமிழக அரசு கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு